Bakthi Oli நேயர்களுக்கு வணக்கம். இப்ப வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு சின்னங்களை வச்சு நம்ம பேசியிருக்கோம். இப்போ கும்பராசி, கும்பராசினாலே ஒரு என்னன்னா நிறைய மறைமுக விஷயங்கள், நிறைய சீக்ரெட்டு தத்துவங்கள், அதாவது போன பிறப்பில் உள்ள எல்லா விஷயங்கள் துவக்கமும் கர்மாக்களும் இந்த கும்பராசியில் ஸ்டோரேஜ் ஆயிருக்கு. இதுதான் பானை வடிவம். இந்த பானை வடிவத்தில் உள்ள கும்பராசியை பத்தி நம்ம பேசுவதுக்கு முன்னக்கூட்டி நம்மளுக்கு இந்த ராசியை பத்தி கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம வந்து டிபியில என்ன மாதிரி படங்கள் வைக்கலாம், ஏன் வச்சா என்ன செய்யும் அப்படிங்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கோம். பொதுவாக டிபியில வந்து ரொம்ப ஆக்ரோஷமான படங்களை எப்பவுமே வைக்காதீங்க அப்படிங்கும்போது நம்ம சாத்வீகமான தன்மை, நம்மளை பாக்குறவங்க நம்மளை சாத்வீகமாக எடுத்தாங்கன்னா உங்களுக்கு எந்த நெகட்டிவும் வராது. நீங்க வந்து சில பேர் என்னன்னா அப்படியே நரசிம்மர் வந்து அப்படியே இதை பிரிச்சு எடுக்கிற மாதிரி, ஆஹ் யார் சொல்றாங்க என்னன்னு தெரியாது, காலபைரவ போட்டோ வச்சுக்கிறது, இதெல்லாமே நம்மளுக்கு எதிரியை உருவாக்குறதுக்கு நீங்க பிரச்சனைகளை உருவாக்கிறீங்க. இந்த மாதிரி போட்டோஸை பயன்படுத்தாதீங்க. காளியின் வந்து ஆக்ரோச இதை வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. காளி நாக்கள் நீட்டிக்கிட்டு அப்படி ஆக்ரோசமா நிக்கிறா இல்லையா, அவ கோபம் தணிந்த ஆக்ரோசத்தை குறைத்து நான் அவ வந்து அன்பை வெளிக்கட்டுறாங்கிறாங்க. ஆனால் அதுவும் ஆக்ரோசத்துக்கு அப்புறம் வர விஷயமும் நம்மளுக்கு வேண்டாம். அதனால எப்பவுமே நம்மளுக்கு நம்மளை சுற்றி நிறைய தெய்வங்கள் இருக்கு, சாத்வீக தெய்வங்கள் இருக்காங்க. அந்த தெய்வங்களை ஏதாச்சும் ஒரு தெய்வத்தை எடுத்து நீங்க ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தாலே உங்க வாழ்க்கையில முன்னேற்றங்கள் ஏற்படும். பொதுவாக நம்மளுடைய இந்த கும்பராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மண் தத்துவம்ங்கிறத விட மண்ணில் இருக்கும் ரகசியம் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம். கும்பராசினாலே மண்ணில் புதைந்திருக்கும் ரகசியம். மண்ணில் புதைந்திருக்கும் ரகசியம் என்னன்னா, நம்ம மூதாதையர்கள் புதைச்சு வைப்போம், மண்ணுலதான் புதைச்சு வச்சிருக்கோம், மண்ணுக்குள் தான் மண்ணாக மாறி விடுவார்கள். இவங்களுடைய ரகசியங்கள் எல்லாமே இதுக்குள்ளதான் தொடங்குது. இதில் தான் உங்களுடைய கர்மா பலன்களும் தொடங்குது. அப்பங்கும்போது இதை வந்து நம்ம வந்து எப்படி வெளிக்கொண்டு இந்த கர்மாவை நம்ம எப்படி எடுத்துட்டு வந்து நம்ம சின்னங்கள் மூலமாக நம்ம வந்து அதை எப்படி செயல்படுத்தலாம் அப்படிங்கிறது முக்கியமானது. ஆனால் கும்பராசிக்காரர்களுடைய உங்களுக்கு தொடர்புகள் ஏற்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து போன ஜென்ம தொடர்புக்கு உங்களுக்கு அடிவினையாக ஒரு அந்த கும்பராசிக்காரங்க உங்களை தொட்டுட்டாங்கனாலே ஏதோ நல்லதோ கெட்டதோ புதுசு ஒண்ணு தொடங்க போகுதுன்னு அர்த்தம். அதனால இந்த கும்பராசிக்காரர்களிடம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்லா அவங்களை தொடும்போது உங்களுக்கு நல்ல வைப்ரேஷன் வருதா கெட்ட வைப்ரேஷன் வருதா பாருங்க. நல்லா வைப்ரேஷன் வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்கள விடாமல் பின்பற்றிக்கோங்க. சில பேர் தொடும்போது அவங்களுடைய கெட்ட வைப்ரேஷன் உங்களுக்கு கெடுதல்கள் நிறைய உங்ககிட்ட உருவாக்கிட்டே இருக்கும். இந்த கெடுதல்கள் உருவாக்கும் போது உங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நிறைய இதாகுது, உருவாகுது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த மாதிரி சில பேரை தொடும்போது அந்த கும்பராசிக்காரர்கள் சிலருக்கு நல்லதாகவும் சிலருக்கு கெட்டதாகவும் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எப்பவுமே நம்மளுடைய கும்பராசிக்காரர்கள் மூலிகை செடிகளின் தத்துவத்துக்குரியவர்களாக இருப்பார்கள். மூலிகை செடிகளில் விஷத்தன்மையும் இருக்கும், நல்ல தன்மையும் இருக்கும். மூலிகை செடியை சில மூலிகை செடிகளை நம்ம வெறுமனையா சாப்பிடலாம். சில மூலிகை செடிகளை நல்ல பால்ல கொதிக்க வச்சு ஆற வச்சு அதுக்கப்புறவு அது பொடி செய்து சாப்பிடணும், அதை விஷத்தன்மையை நீக்கிட்டு. இந்த மாதிரி ஒவ்வொரு மூலிகை செடிக்கும் ஒவ்வொரு பக்குவங்கள் இருக்கு. அதே போல்தான் குங்கும கும்பராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு பக்குவங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது. இவங்களுடைய டிபியை வந்து நம்ம கவனமாக பார்த்து வைக்கணும் அப்படிங்கிறது என்னன்னா, இவங்க மறைசக்தி உடையவர்கள். அதனால இந்த இவங்க வந்து மறைப்பொருட்களுடைய இதை வந்து எப்பவுமே ரக டக்குன்னு பளிச்சுன்னு கொடுக்க கூடாது. இப்ப டாரட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. டாரட் உள்ள முக்கியமான ச இது வந்து சிம்பிளை நம்ம பயன்படுத்தலாம். அந்த அதாவது டென் ஆஃப் பெண்டகல்ஸ் அப்படி ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த படத்தை வந்து இவங்க பயன்படுத்தலாம். அந்த படத்துல என்னன்னா ஒரு தாத்தா இருப்பாரு, நாய் இருக்கும், ஒரு குழந்தை இருக்கும், ஒரு பெண் இருப்பா. இவங்க இவங்கள் தான் இந்த கர்மாவுடைய முக்கிய ஆக்டிவிட்டிஸ். நாய்ங்கிறது நம்மளுடைய தாத்தாங்கிறது, அப்புறம் அந்த குழந்தை நம்ம பிறந்த உடனே என்ன செய்யலாம், அந்த தாத்தாவுடைய அறிவுரை, அந்த நாய் நம்ம பாதுகாக்கிறது, பெண் அந்த சுக்கிரனை ஆக்டிவேட் பண்றது, நம்ம உலகியல் வாழ்க்கையை ஆக்டிவேட், இது எல்லாமே இந்த டென் ஆஃப் பெண்டகல்ஸ்ல இருக்குது. அதனால முதலில் கும்பராசியில் வைக்கக்கூடிய படம்ங்கிறது டென் ஆஃப் பெண்டகல்ஸை வைப்பது மிக சிறப்பாக இருக்கும். அதை கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. கூகுள போட்டு பார்த்தாலே டென் ஆஃப் பெண்டகல்ஸ் சிம்பிள்ஸ் வரும். ஆனா கும்பராசிக்காரர்கள் முதலில் வைக்கக்கூடிய படம் டென் ஆஃப் பெண்டகல்ஸ் ஏன் அப்படிங்கறத நான் சொல்லிட்டேன். இங்க முதல் துவக்கம் குழந்தை, ரெண்டாவது வந்து சுக்கிரன்கிற ஒரு பெண்ணின் துவக்கம், முடிவு ஒரு தாத்தா, அப்புறம் இதையெல்லாம் பாதுகாக்கிற நாய், இதெல்லாமே அமைஞ்ச ஒரு இடம் வந்து அந்த டென் ஆஃப் பெண்டகல்ஸ் இருக்குது. இதுதான் உங்களுடைய பாதுகாப்பு வளையமாக இருக்குது. இது ஏன் நம்ம வந்து நான் இது வரைக்கும் எதுலையுமே இந்த டாரட்டுடைய கார்டை வச்சு சிம்பிள் சொல்லலை. இது என்னன்னா இங்க ரகசிய புதைவுகள், இது வந்து நம்ம சொல்ற விஷயங்கள் வெளியே தெரியக்கூடாது. நம்ம என்ன டிபி வச்சிருக்கோம்னு அதுக்கு அர்த்தம் தெரியாம குழம்புற மாதிரிதான் டிபியவே வைக்கிறோம் இந்த கும்பர் கும்பராசிக்காரர்கள். அடுத்தால என்னன்னா சித்தர்கள் மகான்களுடைய போட்டோக்கள் அகத்தியர் சித்தரை வைப்பது மிக சிறந்தா இருக்கும். கும்பமுனி சித்தர் அப்படிம்பாங்க. வயிற்றை தொப்பையாக பானை போல் வயிற்றுடையவன் நம்மளுடைய அகத்திய சித்தர். இந்த அகத்திய சித்தருடைய போட்டோவை வைக்கும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் கிடைக்கும். அவர் வந்து கையில க கமண்டலத்துடனும் குண்டலத்துடனும் இருக்கணும் அப்படிங்கிறது, கமல குண்டலத்துடன் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியமானது. இதெல்லாம் வச்சு அவர் வந்து அந்த போட்டோ வைக்கும் போது இதை வந்து நம்மளோட அகத்தியருடைய மனைவியுடன் வைக்கும் போது ரொம்ப சிறந்த மாற்றங்களை கொடுக்கும் அப்படிங்கிறது. அடுத்தால பாத்தீங்கன்னா தா நம்மளுடைய காளி, காளியுடைய தத்துருவ காட்சியில் நிறைய விதங்கள் உண்டு. காளி வந்து விதவிதமான தோற்றங்கள் இருப்பா. அழகு குழைந்த ஒரு அழகுடன் இருக்கிற ஒரு காளி இருக்கா இல்லையா, அவ வந்து பாத்தீங்கன்னா கையில் கோப்பையுடன் நல்ல தேநீர்கள் மொக்கிற மாதிரி கையில் வந்து மதுபானமும் இன்னொரு கையில் பூக்களும் தேனீக்கள் மொக்கிற மாதிரியும் அழகான கண்கள் உடைய ஒரு காளியின் சொரூபமும் அற்புதமாக இருக்கும். அந்த காளி போட்டோ உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா அதை வைங்க, அதுவும் காளிதான், அவளும் காளிதான். கையில் போதை வைத்திருந்தாலே அவள் காளி அம்சத்துக்குரியவள் தான். அதன் தேனீக்கள் மொக்கிற ஒரு பூக்கள் வைத்திருந்தாலும் அது காளி அம்சத்துக்குரியது. இதை உங்களுக்கு நடைமுறைப்படுத்தக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு மிக அற்புதமான காட்சியாக இருக்கும். தெய்வங்களை காளியை இந்த ரூபத்தில் வைத்து பாருங்கள், மிக சிறந்த மாற்றம் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் கும்பராசிக்காரர்கள் வந்து எந்த மிருகங்களை வைக்கலாம் அப்படின்னா முயலை வையுங்கள். முயலை வைத்தா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆனா முயல் போட்டோவை வைப்பது நல்லா நல்லா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா பானை, நல்ல பானையில பொற்காசுகள் பொங்கி வழிவது போல் இருக்கிற போட்டோஸ் வைக்கிறது சிறப்பாக இருக்கும்.
பானையில் பொற்காசுகள் பொங்கி வளையும் போது அதுல ஏதாவது ஒரு விஷ ஜந்துவை, ஒரு தேலோ ஒரு பாம்பிராணியோ ஏதோ ஒரு அது வந்து அந்த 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 இடத்துல வந்து ஒரு சின்னதா தெரிகிற மாதிரி வச்சுட்டு மீதி எல்லாம் அந்த பொற்காசுகளும் தங்கம் அணிந்து வழிவது போல் வச்சீங்கனாலும் அது சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் கீரி பிள்ளை, கீரி பிள்ளை வைப்பது மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். அதனால கீரி பிள்ளை வைப்பது நல்லா இருக்கும். அப்புறம் வெட்டுக்கிளி, அதாவது பச்சை வெட்டுக்கிளி நல்ல பூக்களில் அமர்வது போல் இருந்தால் அந்த போட்டோ வைப்பது மிக சிறந்தாக சிறந்ததாக இருக்கும். இந்த மாதிரி போட்டோஸை வைங்க. மனிதர்களில் எந்த போட்டோ வைக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதாவது வயதான மூதாதையர்களுடன் ஆசீர்வாதம் பண்ணும் போது உள்ள போட்டோஸ் எடுத்து வைப்பது சிறப்பாக இருக்கும். அப்புறம் உங்களுடைய பாட்டி தாத்தாவுடன் இருக்கிற போட்டோஸை வைப்பது சிறந்ததாக இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா ஊனமுற்றவங்களுக்கு தானம் பண்ணுவதாக இருந்தால் அந்த போட்டோஸை வைக்கலாம். அதே போல் உங்களுக்கு ஒரு பட்டம் கொடுப்பார்கள், அந்த பட்டத்தை வாங்குறது போல் ஒரு போட்டோ இருந்துச்சுன்னா அந்த போட்டோ வைங்க. உங்க குடும்பத்தில் யாரோ ஒருத்தவங்க பட்டம் பெற்றவர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய போட்டோஸை உங்களுடன் சேர்ந்து ஜாயின் பண்ணி வைங்க. இந்த மாதிரி வைக்கும் போது உங்களுக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வரும். அப்புறம் நல்ல தலையில தண்ணியை தூக்கிக்கிட்டு வரிசையா த தலையில அஹ் இடுப்புல ரெண்டு தண்ணியை தூக்கிட்டு ஒரு பெண் வருவது போல இருந்தால் அது வருவது போல இருக்கணும், போவது போல இருக்கக்கூடாது. உங்களை நோக்கி வருவது போல இருக்கிற போட்டோ வச்சீங்கன்னா அதுவும் உங்களுக்கு நிறைய மாற்றங்கள், செல்வ செழிப்புகளை கொடுக்கும். நிறைய பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய செய்வினை கோளாறுகள் தன்மை உள்ள தாந்திரிக தன்மைகள் அதிகமாக இருப்பதனால் கண்டிப்பாக கணபதி போட்டோ வைப்பது சிறந்த பலனை தரும். கணபதி வைக்க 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 உங்களுக்கு நெகட்டிவ் வராது அப்படிங்கறது தெரிஞ்சுக்கோங்க. அதனால நீங்க கணபதி போட்டோஸை வைப்பது மிக சிறந்த மாற்றத்தை கொடுக்கும். நிறைய மறை மறைமுக சக்திக்காக நிறைய விஷயங்கள் உங்க போட்டோ வந்து யாரும் எதற்காக கணக்கு கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு தத்துவங்களை நிரப்பிய ஒரு போட்டோ வைப்பது சிறந்ததாக இருக்கும். அந்த போட்டோ உடைய தத்துவம் உங்களுக்கு மட்டும் தான் புரியணும், ஆஹ் ஒரு சிலருக்கு மட்டும் தான் புரியும். அதுல உங்களுக்கு ரொம்ப புரிஞ்ச மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ஒரு தத்துவம் நிறைந்த போட்டோவை நிரப்பி வைப்பது உங்களுடைய டிபிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த டிபியில வைக்கிற ஒவ்வொரு போட்டோவும் உங்களுக்கு நிறைய மாற்றங்களும் வெற்றிகளும் பல வளர்ச்சியும் கொடுக்கும். நான் நான் நிறைய போட்டோவை நான் என்னுடைய நான் இதெல்லாம் சொல்ற போது நான் இதெல்லாம் செயல்படுத்தி உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு செயல்களும் எனக்கு வெற்றியை தந்து நான் இந்த லெவலுக்கு வந்திருக்கேன்னா நான் சின்ன சின்ன மாற்றங்கள் செய்து நான் கொண்டு வந்த சிறு முயற்சி. அதாவது எடுத்த உடனே கோடீஸ்வரனாவோ அம்பானியாவோ வெற்றியாளராக வர முடியாது. நம்மளுடைய படிப்படியான ஒவ்வொரு படியை ஏறி வைக்கும் போது அந்த லாஸ்ட் படியில வச்சு நம்ம திரும்பி பார்க்கும்போது வெற்றியின் படியாக இருக்கும். ஆனா அந்த வெற்றி படி அதுதான் கடைசியும் கிடையாது. அடுத்த படி நம்மளுக்கு காத்துக்கிட்டே இருக்கிறது, அடுத்த படி ஏறுவதற்கு. அதனால நான் ஏறிய படிகளை நான் ஒவ்வொன்றாக விளக்கிக்கிட்டே இருக்கேன். இந்த ஏறிய படிகள் நீங்க பார்த்திருப்பீங்க, என்னுடைய பாஸ்ட் லைஃப்ல இருந்து இப்ப வரைக்கும் என் படிகள் உயர்ந்து கொண்டே போகிறது. அதனால இப்ப உயர்த்தத்திலிருந்து நான் திரும்பி பார்க்கும்போது எனக்கு திருப்தியான மனப்பான்மையா தான் இருக்குது. ஆனா எனக்காக காத்திருக்கும் படிகள் இன்னும் நிறைய இருக்கு. அந்த படியை நோக்கி நீங்களும் பயணிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த குறியீடுகளை பற்றியே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த குறியீடை நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றிகள் பல பெற மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நன்றி.